அத்தியாயம் நான்கு. சத்சங்கத்தின் பலன். தன் பிரியமான கணவனின் சந்தேகங்களை கேட்ட ஹேமலேகை புன்சிரிப்புடன் மோகத்தில் மூழ்கியுள்ள தன் கணவனுக்கு புத்தி தெளிவை கொடுக்க விரும்பி அவனுக்கு யுக்தியினால்தான் ஞானம் உண்டாக்க வேண்டும் என்று கருதி பின்வருமாறு கூறத் தொடங்கினாள்.
ராஜபுத்திரரே, என் வார்த்தைகளை கவனமாக கேளுங்கள். நான் உங்களிடத்தில் பிரியமில்லாதவள் அல்ல. உண்மையில் உலகத்தில் பிரியமானது எது, பிரியமற்றது எது என்பது எனக்கு விளங்காததினால் தினமும் அதை பற்றி ஆலோசனை செய்கின்றேன். இதுவரை எந்த ஒரு முடிவும் எனக்கு கிடைக்கவில்லை. அதனுடைய தத்துவம் இன்னதென்றும் இதுவரை எனக்கு பிடிபடவில்லை. எனவே தாங்களே அதன் தத்துவத்தை எனக்கு கூற வேண்டும்.
என்றாள். இதை கேட்ட ஹேமசூதன் புன்னகையுடன் தன் மனைவியை நோக்கி
<laughs> அன்பே, பெரும்பாலான பெண்களுக்கு பேதமே குணம் உண்டு என்பதை நானும் அறிவேன். அது உன்னிடத்திலும் காணப்படுவது ஆச்சரியத்தை அளிக்கின்றது. பொதுவாக பிரியமானது பிரியமற்றது எது என்பதை பசு பட்சிகள் கூட நன்கு அறிந்து வைத்துள்ளன. அவைகளுக்கு பிரியங்களினால் சுகமும் பிரியமில்லாதவைகளினால் துக்கமும் உண்டாகின்றன என்பதை நடைமுறையில் நம்மால் காண முடிகின்றது. அதாவது எதனிடமிருந்து சுகம் உண்டாகின்றதோ அதன் மீது அனைவருக்கும் தானாகவே பிரியம் வருகின்றது. எதனிடமிருந்து துக்கம் உண்டாகின்றதோ அது பிரியமற்றது என்று ஒதுக்குவதும் உண்டாகின்றது. இதுவே அனைவரின் இயல்பாக இருக்கும்போது இந்த விஷயத்தை நினைத்து நீ ஏன் மூடத்தனமாக சிந்தனை செய்து வருகின்றாய்?
என்றான். இதை கேட்ட ஹேமலேகை,
அன்பரே, தாங்கள் கூறுவது முற்றிலும் உண்மை. ஆம், பெண்களுக்கு பேதமை குணம் உண்டென்பதை நானும் ஏற்றுக்கொள்கின்றேன். அவர்களுக்கு நல்ல ஆலோசனை சக்தி கிடையாது. அதன் காரணமாக அறிவற்ற பேதையான எனக்கு அறிவை கொடுப்பது தங்கள் கடமை அல்லவா? எனவே உங்களால் தான் எனக்கு அறிவு உண்டாகி அனாவசியமான சிந்தனைகள் செய்வதை விட்டுவிட்டு எப்போதும் உங்களுடன் போகத்தில் இருக்க வேண்டுமென்றுதான் நானும் யோசிக்கின்றேன். ஆனால் எத்தகைய சுக துக்கங்களிலிருந்து பிரியா பிரியங்கள் உண்டாகின்றனவென்று தாங்கள் தீர்மானித்தீர்கள்? அதாவது ஒரே விஷயம் அதன் தேச கால மாறுதல்களினால் பேதத்தை அடைந்து இந்த மனம் அந்த ஒரு விஷயத்திலேயே ஒரு முறை சுகத்தையும் மற்றொரு முறை துக்கத்தையும் உண்டு செய்கின்றதே. எல்லோருக்கும் இது நடைமுறையில் இருக்க உங்கள் தீர்மானமான முடிவு எங்கே?
உதாரணமாக, தீயின் வெப்பமானது குளிர்காலத்திற்கு மிகவும் பிரியமானதாக மாறி அப்போது இதமாக இருக்கின்றது. அதுவே கடுமையான வெயில் காலத்தில் அதன் உஷ்ணம் காரணமாக பிரியமற்றதாக மாறிவிடுகின்றது. அவ்வாறே ஒருவருக்கு இனிப்பு பிரியமானதாக இருக்க, அதுவே சர்க்கரை நோய் வந்தவர்களுக்கு அதே இனிப்பு பிரியமற்றதாக மாறிவிடுகின்றது. இது போன்றே மனைவி, குழந்தைகள், நாடு, நகரம் முதலானவைகளை பற்றியும் கூறலாம். இவைகள் அனைத்துமே சுகத்தை மட்டுமே கொடுக்கும் என்று கூறுவதை விட இதனால் துக்கமும் உண்டாகின்றது. எனவே சுகம் வேண்டும் என்பதற்காக ஒருவன் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை விதமான சுக போகங்களையும் அனுபவித்து விட முடியாது. அது சாத்தியமும் ஆகாது.
ஆனால் பெரும்பாலானவர்கள் ஆசையின் காரணமாக அனைத்து செல்வங்களை வைத்துக் கொண்டிருந்தாலும் எப்போதும் கவலையுடன் காணப்படுகின்றார்கள். அதே சமயம் பொருட்செல்வம் ஏதுமற்ற பலரும் சிறிதும் கவலையின்றி காணப்படுகின்றார்கள். சுகத்தை அடைய விரும்புபவர்களுக்காக என்றே ஏராளமான போக சாதனங்கள் இந்த பூமியில் இருந்தாலும் அவைகளின் வாயிலாக ஒருபோதும் ஒருவனுக்கு நிலையான சுகம் உண்டாவதில்லை. அநேக போக சாதனங்களை ஒருவன் அடைய முடியாவிட்டாலும் ஏதேனும் ஒரு போகத்தின் வாயிலாக மட்டுமாவது அவன் விரும்பும் அந்த உண்மையான சுகம் உண்டாகுமா என்று பார்த்தால் அந்த சுகமும் துக்கத்துடன் கலந்த தற்காலிகமான சுகமாக இருப்பதினால் அதை சுகம் என்று கூறவே முடியாது. பொதுவாக துக்கத்தை வெளிதுக்கம், உள் துக்கம் என்று இரண்டு வகைகளில் பிரிக்கலாம். அதில் தாதுக்களின் தோஷ குறைபாட்டால் தோன்றும் நோய்களின் காரணமாக உடலில் தோன்றுவது வெளிதுக்கம் என்றும், ஆசையினால் மனதை பற்றி கொள்கின்ற துக்கம் உள்துக்கம் என்றும் ஆகின்றது. இப்படிப்பட்ட உள் மன துக்கத்தினால் இந்த உலகம் முழுவதும் விழுங்கப்பட்டுள்ளது. துக்கம் என்ற மரம் வளர ஆசை என்ற விதையே காரணமாகின்றது. ஆசைகள் சிறிதும் மிச்சமிருக்கின்ற நிலையில் உண்டாகின்ற சுகம் உண்மையில் சுகமே அன்று. ராஜகுமாரரே, அதனைத்தான் துக்கம் என்றே அறிய வேண்டும். ஏனெனில் துக்கம் கலந்த சுகம் என்பது மிருகங்கள் பறவைகளுக்கும் கூட இருக்கின்றது. இதனை காரணமாக காட்டி மனிதர்களுக்கு உண்டாகும் சுகம் மேன்மையான சுகம் என்று கூறுவீர்களா? ஆனால் மனிதர்களுக்கு உண்டாகும் சுகத்தை விட மற்ற ஜீவர்களுக்கு உண்டாகும் சுகமே மேன்மையானது. காரணம், அவைகளிடம் ஆசைகள் இருப்பதில்லை.
ஆனால் மனிதனிடத்திலோ அநேக ஆசைகள் இருப்பதினால் இந்த ஆசைகளின் இடையில் சில நேரங்களில் வந்து போகின்ற அற்ப சுகத்தை சுகம் என்று கூறவே முடியாது. அதனை சுகம் என்று கூறுவதாக இருந்தால் உடல் முழுவதும் தீக்காயத்தினால் உடல் எரிச்சலுடன் இருக்கின்ற நிலையில் ஒருவனுக்கு அந்த உடலில் சிறிது சந்தனம் தடவி விடுவதினால் உண்டாகின்ற குளிர்ச்சியில் கிடைக்கின்ற சுகத்தை சுகம் என்று கூற வேண்டும். ஆனால் அந்த நேரத்தில் அது அவனுக்கு முழுமையான சுகத்தை கொடுக்குமா?
மனிதர்கள் தங்களது பிரியமான மனைவியை ஆசையுடன் கட்டித் தழுவியதில் அடைந்த சுகமானது அவளது கைகளின் பலத்தால் பலமாக கட்டித் தழுவும் பொழுது அதே சுகம் அவனுக்கு துக்கமாக மாறுகின்றது. அடுத்து புணர்ச்சிக்கு பின்பு விந்து நாதம் வெளிப்பட்ட உடல் பல சுமைகளை தூக்கி வந்த எருது போல தளர்ச்சியை அடைகின்றது. ஆக இப்படிப்பட்ட விஷயத்தில் நீங்கள் என்ன சுகத்தை கண்டீர்கள்?
ஹே நாதா, கூறுங்கள். பிரியையின் சேர்க்கையினால் நாடி நரம்புகளுக்கு கிளர்ச்சிகள் உண்டாகி அதனால் எந்த சுகம் தோன்றுகின்றதோ அந்த சுகம் மிருகங்களிடத்திலும் காணப்படவில்லையா? ஆனால் என்னிடம் உன்னுடைய அழகை பார்த்து கொண்டிருப்பதனால் சுகம் அதிகமாகின்றது என்று கூறுவீர்களேயானால் அப்படிப்பட்ட அழகினால் உண்டாகின்ற சுகம் ஒருவனுக்கு கனவில் கூட கிடைக்கின்றது. இது அபிமானத்தினால் மட்டுமே உண்டான சுகமின்றி வேறில்லை. நாதா, உங்களுக்கு ஒரு கதையின் மூலமாக அழகின் அபத்தம் என்ன என்பதை கூறுகின்றேன், கேளுங்கள்.
என ஹேமலேகை தன் கணவனுக்கு கதையை கூறத் தொடங்கினாள்.
முன்னொரு காலத்தில் மன்மதனை விட அதிக அழகு உடையவனான ஒரு ராஜகுமாரன் மனதை மயக்கக்கூடிய அழகான ஒரு பெண்ணை தனது மனைவியாக அடைந்த ஆனந்தத்தில் திளைத்திருந்தான். அவன் தன் மனைவியிடம் எப்பொழுதும் மிகுந்த அன்புடனும் ஆசையுடனும் இருந்தான். ஆனால் அவளோ அந்த ராஜகுமாரனின் வேலைக்காரன் ஒருவனிடம் அதிகம் பிரியமுள்ளவளாக மாறி எப்போதும் அந்த வேலைக்காரனுடன் சேர்ந்து ராஜகுமாரனுக்கு வஞ்சனை செய்து கொண்டிருந்தாள். இவளது கணவனான ராஜகுமாரனுக்கு இந்த விஷயம் தெரியாமல் அனுதினமும் அந்த வேலைக்காரன் ஊற்றிக் கொடுக்கும் மதுவினை குடித்துவிட்டு மதி மயக்கத்தினால் தன்னிலை மறந்து தன் மனைவியை அனுபவிக்க அவனது அந்தப்புரம் செல்வான். ஆனால் அந்த வேலைக்காரனும் அவனது மனைவியை இவன் அனுபவித்துக் கொண்டு அதற்கு பதிலாக ஒரு தாசியை அந்த அந்தப்புரத்திற்கு அனுப்பிவிடுவான். மதுவினால் மந்தமதி அடைந்த ராஜகுமாரன் தினமும் அந்த தாசியினை தன் மனைவி என்று கருதி மனமயக்கத்தில், என் அழகான அன்பான மனைவியை அடைந்த நானே பாக்கியசாலி, எனக்கு நிகரான பாக்கியவான் எவன் இருக்கின்றான் என்று பலவாறாக எண்ணிக்கொண்டு தன் வாழ்நாட்களை கழித்து கொண்டிருந்தான்.
ஒரு நாள் ராஜகுமாரனின் வேலைக்காரன் மதுவை அவனுக்கு ஊற்றிக் கொடுக்காமல் அப்படியே வைத்துவிட்டு அவசரமாக எங்கோ சென்று விட்டான். அன்றைய தினம் மதுவை அதிகம் குடிக்காத ராஜகுமாரன் தன் மனைவியின் மீதுள்ள பிரியத்தால் அந்தப்புரம் வந்து அங்குள்ள ரம்யமான தன்னுடைய படுக்கை அறைக்கு சென்று அங்கு படுத்து கொண்டிருந்த தாசியை தன் மனைவி என கருதி கட்டித் தழுவும் பொழுதுதான் கவனித்தான். அங்கு அழகான தன் மனைவி இருப்பதற்கு பதிலாக அவலட்சணமான மற்றொரு பெண் இருப்பதைக் கண்டு அவளிடம் கோபமாக,
என் பிரியமான மனைவி எங்கே?
என கேட்க, அவளும் ராஜகுமாரனின் மயக்கம் தெளிந்திருப்பதைக் கண்டு அவனுக்கு அஞ்சியவளாக நடந்த உண்மைகள் அனைத்தையும் கூறிவிட்டாள்.
இதை கேட்ட ராஜகுமாரனும் தன் அறியாமையை எண்ணி,
சி, நான் என்ன மனிதன்? மதுவினால் மதிமயங்கி முட்டாளாக இருந்தவனை என்னவென்று கூறுவது? வெகு காலமாக இவளை என்னுடைய உயிரிலும் மேலாக அல்லவா நேசித்தேன். ஆனால் இவளோ கட்டிய கணவனை விட்டுவிட்டு வேறு ஒருவனுடன் ஓடிப்போனாளே. என்னிடம் வஞ்சனையாக ஆசை காட்டி மோசம் செய்தாளே. இந்த மதுவினால் நானும் மதி இழந்து விட்டேனே. என்றுமே நான் விரும்பாத வேசியை தொட்டு வீணாகப் போனேனே. என்னுடைய இத்தகைய விபரீத புத்திக்கு காரணமே அந்த மதிமயக்கும் மதுதானே. அந்த மதுவை தொட்டதினால் தானே எனக்கு இதுபோன்ற துயரம் உண்டாகியது. என்னை போன்ற மூடன் யார் உள்ளார்கள்? அவளது அழகில் மயங்கி பித்தனாக இருந்ததினால் தானே என்னை அவள் இவ்வாறு வஞ்சித்து விட்டாள். அந்த வேலைக்கார பாவியோ எல்லா அங்கங்களும் அழகற்றவனாக இருந்தும் அவனிடம் இவள் என்ன அழகை கண்டாள்? எல்லோரையும் வசீகரிக்கக்கூடிய அழகை கொண்ட என்னை விட அவனிடம் எந்த அழகை கண்டு மயங்கினாள்? மது மற்றும் மாது மேல் உள்ள ஆசையின் காரணமாக இந்த நாட்டுக்கே ராஜாவான என்னுடைய நிலை இவ்வாறு கீழ்த்தரமானதாக மாறியதே. நான் எதை அறிய வேண்டுமோ அதை அறியாமல் காலத்தை கடத்தி இத்தனை நாட்களும் வீணாக இருந்துவிட்டேன்.
என்று பலவாறாக புலம்பியவனாக, மிகுந்த மனவேதனை கொண்டவனாக, விரக்தியுடன் தனது அரச வாழ்க்கையை துறந்து தீவிர வைராகியத்துடன் வனத்தை நோக்கிச் சென்றான்.
ஹே ராஜகுமாரரே, அழகு என்பது மனதின் கற்பனை. நீங்கள் என்னிடம் அதிக அழகை கண்டவராக நினைத்து கொண்டு அதன் வாயிலாக சுகத்தை அடைவதாக எண்ணிக்கொண்டிருப்பது உண்மையில்லை. அற்ப மதுவினால் மதிமயக்கம் அடைந்தவன் ஒரு வேசியை கூட அறிந்து கொள்ள முடியாமல் அவளை தன் மனைவியாக நினைத்து அவளிடம் சுகத்தை அடைவதிலிருந்தே சுகம் என்பது அவன் விரும்பும் பொருட்களில் மட்டும் இல்லை, அது அவனது மனதினை சார்ந்த விஷயம் என்பது தற்போது தங்களுக்கு புரியும் என்று கருதுகின்றேன். என் பிரியரே, மனிதன் தனக்கு அந்நியமான ஒரு பெண்ணை பார்த்தவுடன் அவளது உருவம் அவன் சித்தத்தில் பதிகின்றது. அந்த உருவத்தை அடிக்கடி மனதில் பதிய வைத்து அதையே சிந்தனை செய்வதால் அந்த ரூபத்திற்கு எது விஷயமோ அதனிடத்தில் அவனுக்கு ஆசை உண்டாகின்றது. அவ்வாறு அவனது சித்தத்தில் பதிந்த அந்த பெண் உருவம் மீது உண்டாகின்ற தீவிரமான ஆசையின் காரணமாக மனம் அதனை அழகானதாக மாற்றிக்கொள்கின்றது. மேலும் இந்த மனம் தன் கற்பனா சக்தியின் வாயிலாக அழகை பெண்ணிடம் பொருத்தி பார்க்கின்றது.
அதனால்தான் அழகற்ற ஆடவன் கூட அழகானவனாக அந்த இளவரசனின் மனைவிக்கு காண முடிகின்றது. அதாவது மனதில் பதிய வைத்த பொருளை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி பார்க்கின்ற பொழுது அவனது இந்திரியங்களும் மனமும் சலனத்தை அடைகின்றது. அதனால் அவன் மற்ற ஆசைகளை விட்டுவிட்டு பெண்ணிடம் மட்டுமே அழகை காண்கின்றான்.
அதுவே தனது இந்திரியங்களை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொண்டிருப்பவனுக்கு எவ்வளவு அழகு கொண்ட பெண்ணை பார்த்தாலும் அவனுக்கு அவள் மூலமாக ஆசை உண்டாவதில்லை. இதற்கு மூல காரணம் ஒருவனது மனம் அழகை அடிக்கடி சிந்தனை செய்து கொண்டிருப்பதுதான் ஆகும். அதுவே இது போன்ற சிந்தனைகள் குழந்தைகளுக்கும் யோகிகளுக்கும் உண்டாவதில்லை. ஆகையால் யாரெல்லாம் ஒரு பெண்ணை அழகு தேவதையாக காண்கின்றானோ அவன் தன் மனதினால் அந்த பெண்ணிடத்தில் அழகு இருப்பதாக கற்பித்துக் கொள்கின்றான். என் பிரியரே, இரத்தத்தினால் நிரப்பப்பட்ட இந்த சதைப்பிண்டமே நீங்கள் அதிகம் ஆராதிக்கும் அழகு பொதுமை எனும் பெண். அவளது அழகு உடலை பகுத்து பார்த்தால் அதனுள் அருவருக்கத்தக்க பல விஷயங்கள் உள்ளதை காண முடியும். இதில் உங்களுக்கு பிரியமானது பிரியமற்றது என்று எதை கூற இயலும்? ராஜபுத்திரரே, அழகு என்பது தன்னுடையது என்ற அபிமானத்தால் மட்டுமே வருவது. அது மனதின் மயக்கமான கற்பனையே. இந்த உலகில் அழகற்றவர்கள் என்று நாம் தவறாக கருதி கொண்டவர்கள் உடல் ஊனமுற்றவர்கள், நீண்ட முகமுடையவர்கள், நீண்ட பற்கள் கொண்டவர்கள், நீண்ட காதுகளை கொண்டவர்கள், வழுக்கை தலையர்கள் என பலவராக காண்கின்றோம். ஆனால் அவர்களும் மற்றவர்களுக்கு மிகுந்த அழகு உடையவர்களாக கருதப்படுவது எப்போதெனில், தூய்மையான அன்பினால் ஆராதிக்கப்பட்ட தன் கணவனிடத்திலோ அல்லது மனைவியிடத்திலோ சந்தோஷத்தை அடைவதிலிருந்தே அந்த அழகு என்பது அவர்களது உடலில் இல்லை, அது அவர்களது மனதில்தான் இருக்கின்றது என்பது புரியும். ஆகவே அளவிற்கு அதிகமாக பெண்களின் அழகில் பற்று வைக்கின்றவர்கள் மற்றவர்களால் நிந்திக்கப்பட வேண்டியவர்களே.
ராஜபுத்திரரே, எந்த சரீரம் உங்களுக்கு பிரியமாக தோன்றுகின்றதோ அதை விழிப்புற்ற விவேக புத்தியினால் விசாரித்து அறிய வேண்டும். நாம் உண்ணும் அறுசுவைகள் கொண்ட உணவுகள் கூட கால மாற்றத்தால் கழிவு பொருள் ஆகிவிடும் பொழுது, அழகான மனிதர்களின் இளமையும் கால மாற்றத்தினால் மாறுதலுக்கு உட்படும் பொழுது அதனுடைய நிலையாமை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இதில் உலகில் எது பிரியமானது, எது பிரியமற்றது என்று எவ்வாறு கூற இயலும்?
இவ்விதமாக ஹேமலேகை கூறிய வார்த்தைகளைக் கேட்ட ஹேமசூடன் போக விஷயங்களில் வைராகியம் வந்தவனாக மாறி அவள் கூறிய வார்த்தைகளை எண்ணி வியப்புற்றான். அவள் கூறிய விஷயங்களை மறுபடியும் தன் புத்தியினால் ஆலோசனை செய்து பார்த்து சுகபோகங்களில் ஆசைகள் அற்றவனாக மாறி அவளிடமிருந்து படிப்படியாக தத்பத நிலையை கேட்டறிந்து தனித்த ஒன்றேயான சித்ரூபமும் ஆத்மரூபிணியுமான ஸ்ரீ திரிபுரையை உள்ளத்தில் தியானித்து அகிலமும் தன்னுள்ளே என்ற ஒரே திருஷ்டியுடன் முக்தியை நாடினான். பிறகு இளவரசன் மணிசூடன் ஹேமசூடனிடமிருந்தும், அரசன் முக்தாசூடன் தன் மகனிடமிருந்தும், முக்தாசூடனின் மனைவி தன் மருமகளான ஹேமலேகியிடமிருந்தும் இந்த உயரிய ஆன்ம ஞானத்தை அடைந்தார்கள்.
அந்த அழகிய நகரில் மந்திரிகளும் மக்களும் கூட ஞானவான்களாயினர். அங்கு ஒருவர் கூட அஞ்ஞானிகளாக இருக்கவில்லை. சத்தியலோகத்தைப் போன்று அந்த நகரமே இந்த பூ உலகத்தில் மேன்மை பொருந்திய நகரமாக மாறி அங்கு வசித்த பறவைகள் கூட இந்த ஆன்ம வித்யாவை கற்று மோட்சத்தை அறிந்திருந்தது. அவ்வாறு வாழும் போதே முக்தியை அடைந்த ஒரு கிளி பின்வருமாறு பாடியது.
சித்துருவான ஆன்மாவை சேத்தியம் நீக்கிப் பாரீர், சித்தலால் சேத்தியமில்லை, திகழ் பளிங்குருவம் போல சித்ததே சேத்தியமாகும், சித்து நான்றானே எல்லாம், சித்தினால் விளங்கலாலே சித்தொளி சுதந்திரந்தான்.
பொருள்: கண்ணாடியில் பிரதிபலிக்கப்பட்ட பிம்பங்கள் போல உலக காட்சிகள் சித்திலிருந்து பிரதிபலிக்கப்பட்டவைகளே. கண்ணாடியில் பிம்பத்தை பார்ப்பவன் கண்ணாடியை பார்க்க தவறுகிறான். அந்த பிம்பத்தை நீக்கினால் கண்ணாடி மட்டும் தெரிவது போல உலக காட்சிகளை நீக்கி சித்தை மட்டும் பார்க்க வேண்டும். கண்ணாடி இல்லாமல் பிரதிபலிப்பு இல்லை. அதுபோல சித்தொளி இல்லாமல் காட்சிகள் இல்லை. சித்தொளியினாலேயே எல்லாம் பிரகாசிக்கின்றன. எல்லாம் சித்தே. நானும் சித்தே. சித்தின் ஒளியினாலேயே எல்லாம் விளங்குவதால் சித்தொளி சுதந்திரமானது. கிளி வாமதேவர் என்ற ரிஷிக்கு மோட்சத்தை அடையும் வித்யாவை கற்றுக் கொடுத்ததினால் அந்த ரிஷியினால் வித்யாநகரம் என்ற பெயர் பெற்றது. ஆகையினால் ஹே ராமா, சகல சுபத்திற்கும் மூல காரணம் சாதுக்களாகிய சத்துக்களினுடைய சங்கமம் என்பதை அறியவும். ஹேமலேக்கை என்ற ஒருவளின் சங்கத்தால் அந்த நகரமே ஞானத்தை அடைந்தது. ஆகவே மேன்மையுடைய சுகத்தை அடைய சத்துக்களான சாதுக்களின் தொடர்பு மட்டுமே பரமமாயிருக்கின்ற மூலம் என்று நீ தெரிந்து கொள்.